எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதார் வாழ்ந்தால் என்னங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழியிலேருந்தே எட்டி மரத்துலேருந்து மனுஷன் எவ்வளோ எட்டி இருக்கணுங்கிறது நம்மளால் உணர முடியுது. அவ்வளோ விஷத்தன்மை வாய்ந்தது இந்த எட்டி மரம். எவ்வளோ விஷத்தன்மை இருக்கோ அதே அளவுக்கு இதில் மருத்துவத்தன்மையும் இருக்குது. அது சரியாக தெரிஞ்ச மருத்துவர்களால் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். நம்ம எட்டி நிற்கிறது தான் நமக்கு நல்லது. இந்த எட்டி மரத்துக்கு வேறு பெயர்கள்னு பார்த்தா காஞ்சிராம்பழம், காஞ்சிகை, காஞ்சிரம், விடமுட்டி, விஷமுட்டி, எட்டி. கிராமங்களில் சொல்கிற இன்னொரு பேர் பேய் மரம், பேய் விரட்டி மரம். அதற்கான காரண பெயர் வீடியோ எண்டில் சொல்கிறேன், பாருங்கள். இதோட தாவரவியல் பெயர் ஸ்ட்ரைக்னோசஸ் நக்ஸ்வாமிகா. இது லகானசியே குடும்பத்தை சேர்ந்த ஒரு மர வகையாகும். இதோட பயன்படுற பாகங்கள்னு பார்த்தாக்க இதோட இலை, பழம், விதை, மரப்பட்டை, வேர்பட்டைன்னு அத்தனையுமே மருத்துவ குணம் உடைய ஒரு மரமாகும். இதோட சுவை வந்து கசப்பு, துவர்ப்பு. அடுத்து இதோட பயன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். இலையோட பயன்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். உடம்புல கட்டிகள், கொப்புளங்கள் வருது இல்லையா, அந்த கட்டிகளுக்கு இந்த இளந்தளிர் இலைகளை பறிச்சுட்டு வந்து அமில நிறைய அரைச்சிட்டு அதில் வெண்ணெயை கலந்து அந்த கட்டி மேலேயோ கொப்புளங்கள் மேலேயோ போட்டால் கொப்புளங்கள் ஆறிடுமா. கட்டிகள் மேற்கொண்டு கெதிக்காமல் உள்ளேயே அப்படியே அமுங்கிருமா. அடுத்து உடம்புல வாத நீர் வலி, நரம்பு வலினால் உடம்பு வலியில் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதோட இலையை கொண்டு வந்து தண்ணியில் போட்டு நல்லா அவிச்சு வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து குளித்தாங்கன்னா அந்த உடம்புல இருக்க வலியெல்லாம் நீங்கி அவங்களுக்கு உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்குமா. அடுத்து இதோட பழங்களோட பயன்கள் என்னன்னு பார்த்தா, இதோட பழத்தை கொண்டு வந்து வரகு வைக்கோலில் போட்டு வதக்கி இது மேலே உள்ள ஓட்டையும் கொட்டையையும் நீக்கிட்டு அதில் உள்ளே உள்ள சதையை எடுத்து ஒரு மெல்லிய துணியில் வடிகட்டிட்டு அதுக்கு நேர் எண்ணெயை கலந்து காய்ச்சி வடிகட்டி வச்சுட்டு இந்த உடம்புல வர்ற சிரங்கு, புண்ணு, கொப்பளம், காயம் அதுகளுக்கு மருந்தாக போட்டோம்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும்ன்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து பெருநோய் உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா மருந்துகள், அதில் சில பற்பம், செந்தூர மாத்திரை செய்கிறதுக்கு இந்த பழச்சாறை அதோட கலந்து தான் செய்கிறாங்களாம். கண்டிப்பாக மருத்துவத்துறையில் இது பயன்படுது. அடுத்து இதோட விதை பயன்கள் என்னன்னு பார்த்தா காது வலி, கட்டி, கரப்பான், மயக்கம், மூர்ச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா அது, ஜுரம், ஐயசுரம், துத்திரோகம், சொட்டு நீர், நீர்க்கோவை முதலியவைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாக பயன்படுது. அனுபவம் இல்லாமல் இந்த மருந்தை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிட்டா அதிகமாக வாந்தி கழிச்சலை உண்டு பண்ணி உசுருக்கே ஆபத்தாக முடியக்கூடிய ஒரு மருந்தாக இந்த எட்டி மரம் இருக்குது. இந்த மரத்திலிருந்து எடுக்கப்படுற வேதிப்பொருளில் வயிற்று வலி, வாந்தி, அடிவயிற்று வலி, குடல் எரிச்சல், மன அழுத்தம், தலைவலி, மூச்சு திணறலுக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இந்த மருந்துல இருந்து எடுக்கப்படுற முக்கிய வேதிப்பொருளான ஸ்ட்ரீக்னைன், ப்ரூஸ்னைன்கிற ஆல்கலாய்டுகள் ரொம்ப முக்கியமானது. இது ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் உள்ள மத்திய அரசின் சோதனை கூடத்திலிருந்து பிரித்து எடுக்கிறாங்க. இதையே நம்ம நாட்டில் இருந்து வெளிநாட்டுக்கு அந்நிய செலவாணியை ஏற்றுமதியாக செஞ்சு அந்நிய செலவாணியை அதிகமாக ஈட்டுறோம். வெளிநாட்டுக்காரவங்க இந்த விதைகளை அவங்க கொண்டு போய் இதில் இருந்து உள்ள ஆல்கஹால் எல்லாம் எடுத்து முக்கியமான பெரும் நோய்களுக்கு மருந்தாக தயாரித்து நம்மள்கிட்ட விற்று அதை விட அதிகமான அந்நிய செலவாணியை அவங்க ஈட்டுறாங்க. அடுத்து ஹோமியோபதியில் விஷமுறிவுக்கு முக்கியமாக கொடுக்குற நக்ஸ்வாமிகாங்கிற ஒரு மருந்து இந்த எட்டி மரத்துலேருந்து தான் எடுக்கிறாங்க. அடுத்து லாஸ்ட்டாக இந்த கிராமங்களில் பேய் மரம், பேய் விரட்டி மரம்னு சொன்னாங்கல்ல, அதுக்கான காரணத்தை என்னன்னு பார்க்கலாம். இந்த மரம் வந்து காளியோட அம்சமாக பார்க்குறாங்க. வீட்டில் துஷ்ட சக்தி இருந்த இருக்கு அப்படின்னு நம்புகிறவங்க இதோட குச்சியை கொண்டு வந்து, அப்போல்லாம் ஓட்டு வீடு தானே அதிகமாக இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அந்த ஓட்டில் முன்னாடி சொருகி வச்சுருவாங்க. வீட்டில் இருக்க துஷ்ட சக்திகள்லாம் விலகி நல்ல சக்தி வீட்டுக்குள்ளே வரும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இன்றைக்கி கிராம மக்கள்கிட்ட இருக்குது. அடுத்து இந்த மரத்தில் எந்த ஒரு பாகமாக இருந்தாலும் சரி, இலை, விதை, வேர், பட்டை, பழம், அதோட குச்சி எது கிடைக்குதோ அதை கொண்டு வந்துட்டு அவங்க நல்லா குளு இந்த ஒரு மஞ்சள் துணியில், யாருக்கும் தெரியாமல் ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வீட்டில் யார் கண்ணுக்கு எட்டாத ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருவாங்க. அப்படி வச்சாலும் அவங்களுக்கு வீட்டில் எந்த கெட்ட சக்தியும் இருக்காது. ச கெட்ட சக்தி இருந்தால் வெளியேறும், நல்ல சக்தி வீட்டுக்குள்ளே வரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் இருக்குது. அதை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து அந்த பேய் விரட்டி மரங்கிறதுக்கு காரணம் வந்து, கிராமங்களில் பேய் விரட்டு, பேய் பிடிச்சிருச்சுன்னா அதை விரட்டுறதுக்கு அந்த பூசாரி சாமியாடிய ஒரு கம்பு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பு இந்த எட்டி மரத்துலேருந்து கொண்டு போன கம்பாக மட்டும்தான் இருக்கும். தோள்பட்டையெல்லாம் எடுத்துருக்கலாம் பார்த்தா யாரோ விவரம் தெரிஞ்சவங்க இதில் தோள்பட்டையெல்லாம் எடுத்து மருந்துக்கு பயன்படுத்தியிருக்காங்கங்கிறது தெரியுது. படத்தை பாருங்களேன். அந்த பேய் விரட்டிக்கான ம குச்சி இதிலேருந்து தான் கொண்டு போவாங்களாம். அங்கே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு அக்காட்ட நான் பக்கத்தில் போய் நின்னோன்னே சத்தம் போட்டாங்க, எதுக்கு விஷ மரத்துக்கிட்ட போய் நிற்கிறீங்க அப்படின்ட்டு. இல்லைக்கா சும்மா ஒரு வீடியோ எடுக்க வந்தேன்னு சொன்னதுக்கு, அது விஷ மரம், அங்கனக்குள்ளே நிற்காதீங்க, இந்த பக்கம் வந்துருங்கன்னு சொன்னாங்க. அக்கா இது வேறு எதுக்கும் யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டேன். அது ஒன்லி பேய் விரட்டுறவங்களும் சாமியாரும் மட்டும்தான் வந்து இந்த கம்பு ஒடிச்சிட்டு போவாங்க. நாங்களும் அதை வெட்டணும்னு நினைக்கிறோம், ஆனால் நிறைய பேய் பேய்க்குன்னு வந்து ஆளுக ஒடிச்சிட்டு போகிறதுனால வெட்டாமல் அப்படியே வச்சுருக்கோன்னு சொன்னாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு மரங்கள் செடிகள் ஏதாவது தெரிஞ்சுக்க ஆசையாக இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை எடுத்து உங்களுக்கு போடுறேன், நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்க பார்ப்பாங்க, ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.